ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, போராட்டங்கள் முடிந்தது. என்னுடைய கரத்தை தொட்ட உனக்கு மிகப்பெரிய வெற்றி வர காத்திருக்கின்றது. நீ ஆசைப்பட்டது எதுவாக இருந்தாலும் அதை உனக்கு கொடுத்து மகிழ்விக்க தயாராகிவிட்டேன். என்னுடைய ஆசையினால் உன் ஆசைகள் அனைத்தும் நல்லதனவாக தானாக மாறிவிடும். யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் இல்லாத ஆசை உன்னுடைய ஆசை உன் வாழ்விற்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது, பிறரையும் மகிழ்விக்கக்கூடியது. என்னுடைய ஆசையினால் உன்னுடைய விருப்பம் சற்று நேரத்தில் நிறைவேறிவிடும். உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தூசி போல நீயே தட்டிவிட்டு சென்று விடுவாய். நன்மைக்காக அனைத்தும் நடந்து முடிந்திருக்கின்றது என்று தெரிந்து கொள். நன்மைக்காகத்தான் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை புரிந்து கொள். நன்மைக்காகத்தான் இனி அனைத்தும் நடக்கப் போகின்றது என்று முழுமையாக நம்பு. நீ எதை நினைத்து எல்லாம் மிக பெரிய அளவில் வருத்தப்பட்டு கொண்டு வேதனைப்பட்டு கொண்டு இருந்தாயோ அந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய தீமைகள் மொத்தமும் ஒழிந்து போனது. எல்லாம் நன்மைகளாக இக்கணம் முதல் மாறியும் விட்டது. என்னுடைய கரத்தை தொட்ட இந்த நொடி முதல் இறைவனுடைய சக்தி முழுவதுமாக உனக்குள்ளும் இறங்கி இருக்கின்றது. அந்த சக்தியின் வெளிப்பாடு இனி பலருக்கும் பல நன்மைகளை உன்னுடைய கரங்களால் செய்து கொடுக்கக்கூடிய அளவிற்கு வெளிப்பட்டே ஆக வேண்டும். நான் உன்னை தேர்ந்தெடுத்திருக்கின்றேன். உன் மூலமாக என்னுடைய ஆசைகளையும் இந்த கலியுகத்தில் நிறைவேற்றி கொள்ளப்படும். யாருக்கு என்னென்ன உதவிகள் கிடைக்க வேண்டுமோ அவைகள் எல்லாம் இனி உன் கரங்களின் மூலமாக பிறருக்கு கிடைக்கும். யாருக்கு எது கிடைத்து மகிழ வேண்டுமோ அந்த விஷயங்களை எல்லாம் உன் மூலமாக நான் கொடுத்து மகிழ்வேன். உன்னுடைய வாழ்க்கை மிக பெரிய அளவிற்கு முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் கண்டு பிறர் ஆச்சரியப்படக்கூடிய அளவிற்கு மாறும். என் அன்பு குழந்தையே, நீ நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அதிசயம் நடக்கப் போகின்றது. சந்தேகமே வேண்டாம். நீ என்னுடைய குழந்தை, என்னுடைய அருள் பெற்ற குழந்தை. அதனால் உன்னை தேர்ந்தெடுத்து விட்டேன். என் கரத்தை தொட்ட உன்னுடைய கரம் இனி செல்வங்களால் நிரம்பும். என் அன்பு குழந்தையே, நீ நன்றாக வாழப்போகின்றாய். உன்னுடைய வாழ்வு என்னால் மாற்றிக் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. எத்தனை நாட்கள் காத்திருப்பது என்ற நீ கேட்ட கேள்விகள் எல்லாம் இனி மறைந்து போகக்கூடிய அளவிற்கு இன்றைய தினத்திலேயே உன்னுடைய ஆசைகள் எல்லாம் நிறைவேறிவிடும். அதற்கு ஊன்றுகோலாக மிகப்பெரிய நன்மை நடத்தி கொடுத்து உன் மனதிற்குள் நான் தைரியத்தையும் நம்பிக்கையையும் வளர்க்கப் போகின்றேன்.
எவ்வளவு நன்மைகள் செய்த பொழுதிலும் உன்னுடைய சிறு சிறு குறைகளை எல்லாம் பெரிதிப்படுத்தி சிலர் உன்னுடைய மனதை புண்படுத்தி வருகின்றார்கள். சிலர் செய்த நன்றிகளை மறந்து உன்னை போட்டு வாட்டி வதைக்கின்றார்கள். கண்ணியமாக நீயோ வாழ்ந்து கொண்டு வருகின்றாய். பிறருக்கு எந்த துன்பமும் எண்ணாத நீ பல சோதனைக்கு இந்த கலியுகத்தில் ஆட்படுகின்றாய். பல மாயையின் பிடியில் சிக்கி தவிக்கின்றாய். இறைவன் யாரை அதிகம் நேசிக்கின்றானோ அவர்களுக்குத்தான் இப்படி அதிகப்படியான சோதனைகளையும் தந்து கை தூக்கி விடுவான். சோதனைகளை தந்த நாட்கள் முடிந்தது, கை தூக்கிவிடப் போகின்ற நேரம் வந்திருக்கின்றது. கைவிடும் பழக்கம் இறைவனுக்கு எப்பொழுதுமே இல்லை. பிறரால் இது நாள் வரை எவ்வளவோ அவமானங்களை நீ சந்தித்திருப்பாய். ஆனால் என்னால் இனி நீ பட்ட அவமானங்களுக்கு எல்லாம் முற்றுப்புள்ளியாக உன்னை பார்த்து வியக்கக்கூடிய அளவிற்கு ஆச்சரியங்களையும் பிறர் சந்திப்பார்கள். இந்த முருகனால் உன் வாழ்வின் நிலை படிப்படியாக இனி உயரும். உன்னுடைய நிலை உயர்ந்ததென்று அனைவருக்கும் தெரியும்படியான வாழ்க்கையை வாழ விரும்புகின்றாய். அப்படிப்பட்ட வாழ்க்கையை தான் உனக்கு நானும் கொடுக்க விரும்புகின்றேன். உன்னை மதிக்காதவர்கள் மதிக்கும்படியான வாழ்க்கை அது. உன்னை வேண்டாம் என்று சொன்னவர்கள் நீதான் வேண்டும் என்று ஓடி வரக்கூடிய வார்த்தைகள் அது. உன் உன் பக்கம் நியாயம் இல்லை என்று சொன்னவர்களெல்லாம் உன் பக்கம் இருந்த நியாயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய நேரம் இது. எவ்வளவு ஆசைகளை மனதிற்குள் சுமந்து கொண்டு என் முன் அமர்ந்தாய், அத்தனை ஆசைகளையும் நிறைவேற்றி கொடுத்து உன்னை மன மகிழ்ச்சியோடு என் முன் அமர வைப்பேன். கரம் கூப்பி வேண்டி நின்றாய், அந்த கரங்களுக்குள் பல பொக்கிஷங்களை நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். என்னுடைய பார்வை உன் மீது பட்டு விட்டது. அந்த பார்வையின் ஒளியானது உன்னுடைய வாழ்க்கையில் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியது, இருளை அகற்றக்கூடியது, தடைகளை விலக்கக்கூடியது, துன்பங்களை போக்கக்கூடியது, துயரங்களை ஒழிக்கக்கூடியது. என் அன்பு குழந்தையே, உன்னால் என்னுடைய வாழ்க்கை சிறப்பாக மாற உள்ளது. இனியும் நீ கவலைப்படாதே. உன்னுடைய கண்களை துடைத்துக்கொள். நீ அழ வேண்டிய அவசியமே இனி இல்லை. நீ எதிர்பார்த்த விஷயங்களும் எதிர்பார்க்காத விஷயங்களும் பல நல்ல திருப்பங்களோடு வந்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய கஷ்டங்களை போக்குவதற்காக வந்து கொண்டிருக்கின்றது. நான் இருக்கும் வரை நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னோடு வாழ்நாள் முழுக்க உன்னுடைய ஏழேழு தலைமுறைக்கும் கூட என்னுடைய துணை உனக்கு வந்து கொண்டிருக்கும். அமைதியாய் இருப்பவர்களை நீ முட்டாள் என்று எண்ணிவிட வேண்டாம். அவர்களிடம் அறிவு பெருக்கெடுத்து ஓடிக்கொண்டுதான் இருக்கின்றது. அவர்கள் தோல்வி பெறுவதைப் போல தெரிந்தாலும் ஆனால் வாழ்க்கையில் வென்று கொண்டுதான் இருக்கின்றார்கள். பொறுமையாக இருப்பவனுக்கு எப்பொழுதுமே வாழ்க்கையில் வெற்றி என்பது விரைந்து கிடைத்துவிடும்.
அவசரப்பட்டு சில விஷயங்களை மாற்றி மாற்றி செய்வதால் பிரச்சனைகளில் மாட்டிக்கொண்டு அதை அவிழ்க்கவே நேரமாகி விடுகின்றது, நாட்கள் ஓடுகின்றது, அதனால் வெற்றி தாமதப்படுகின்றது. ஆனால் பொறுமையாக இருப்பவன் அனைத்தையும் சுலபமாக சமாளித்து வென்று வெற்றியை விரைவில் பெற்று விடுகின்றான். என் அன்பு குழந்தையே, பொறுமையாக இனி நீ இருந்து உனக்கான வெற்றியை நிலைநாட்டிக் கொள்வாய். உன்னை கோபப்படுத்தக்கூடிய விஷயங்களிலெல்லாம் சற்று மனதை கட்டுப்படுத்திக் கொள். பொறுமையை கைப்பிடிக்க கற்றுக்கொள். அது உன் வாழ்விற்கு தேவையான அத்தனையையும் விரைந்து கொண்டு வந்து சேர்க்கக்கூடியது. அவசரப்படுவதால் விரைந்து கிடைக்காத, அமைதியாக இருந்தால் அனைத்தும் விரைந்து கிடைக்கும். இது நாள் வரை சந்தித்த சிறு சிறு தோல்விகள் எல்லாம் உன் மனதை முடக்கி போட்டு வைத்திருக்கின்றது. எது வந்தாலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்தை நீ பெற்றாக வேண்டும். அதுதான் இன்பத்தை தரக்கூடியது. என் அன்பு குழந்தையே, உன் வாழ்விற்கு நிம்மதி இன்னும் கிடைக்கவில்லை என்று புலம்பிய நாட்கள் முடிந்து விட்டது. நிம்மதி இனி நிரந்தரமாகும். ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உனக்கு காட்சி கொடுத்து நான் உன்னோடு இருப்பதை உனக்கு முழுவதுமாக உணர்த்துவேன். என்னுடைய வார்த்தைகள் உன்னுடைய மனதிற்குள் எப்பொழுதும் நான் குடிக்கொண்டு இருப்பதை உணர வைக்கும். சோகங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இந்த முருகனுடைய நாமத்தை ஓம் சரவணபவ என்று எப்பொழுதும் சொல்லிக்கொண்டே இரு. எதிர்மறை எண்ணங்கள் என்ற ஒன்று தோன்றவே தோன்றாது. உன்னுடைய எண்ணங்கள் தூய்மையாகி வாழ்க்கை அற்புதமாகி எல்லா நலனும் ஒரு சேர வந்து கிடைத்து கொண்டே இருக்கும். உன் பிரச்சனைகள் அப்படியே மாயமாவதை நீ கண்கூடாக காண வேண்டும் என்றால் மனதிற்குள் என்னுடைய இந்த நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. அத்தனையும் சாத்தியமாகும். நீ வேண்டி விரும்பியது அத்தனையும் நடந்து கொண்டே இருக்கும். நீ கேட்டது கிடைத்து கொண்டே இருக்கும். நீ கேட்ட வரத்தை கொடுத்து உன்னை மகிழ்விப்பேன். நல்லதே நடக்கும்.